Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள் இது. இன்று இரவுக்குள் உன் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கிவிடப் போகிறது. ஒரு அற்புதத்தால் அனைத்தும் மாறப்போகிறது. கண்மணியே, மனிதன்தான் பணத்திற்கு ஆசைப்பட்டு ஒருவர் மீது ஒருவர் போட்டி போட்டு பழி போட்டுக்கொண்டு வீழ்த்தி கொண்டு வாழ்க்கையை வெற்றிடமாக ஆக்கிக் கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆடம்பர வாழ்க்கை 50 வயதில் கூட வரும். ஆனால் ஆசைப்பட்ட வாழ்க்கை அந்தந்த வயதில் மட்டும்தான் வரும். அதனால் ஆசைப்பட்ட வாழ்க்கையை இப்போதே வாழ ஆரம்பித்தால் உனக்கு வெற்றி நிச்சயம். யார் மீதும் நீ வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவதில்லையே. அமைதியாக கடந்து போ. நடப்பது நடக்கட்டும் என்று அமைதியாக கடந்து செல். சுயமரியாதையை இழந்துவிட்டால் அது தரையில் சிந்திய பால்தான் தங்கமே. எடுத்த உடனேயே என் பிள்ளையை அறிவுறுத்துகிறேன். உனக்கான நேரம் இது. உன் கவலையால் பல சிந்தனைகளோடு இருக்கிறாய். நான் சொல்வதை கேள். சுயமரியாதையை இழந்துவிட்டால் அது தரையில் சிந்திய பால்தான். வளையாமல் இருந்தால் முறிக்கப்படலாம், வளைந்தே இருந்தால் மிதிக்கவும் படலாம். எனவே சமயத்திற்கு தகுந்தபடி முடிவெடுத்துக்கோ. செல்வமே, சந்தன மரமானது உலகம் முழுவதும் அதனுடைய நறுமணத்திற்காக அறியப்படுகிறது. ஆனால் அதே உலகம் அடிக்கடி மறந்து விடுகிறது. அதே நறுமணம் வீசும் சந்தன மரத்தில் உலகின் கொடிய நச்சு பாம்புகளும் வசிக்கின்றன என்பதை. அதே போல்தான் என்ன சொல்ல வருகிறேன் உன் சாயப்பா என்று கேட்கிறாயா? வெளி தோற்றத்திற்கு மிகவும் இனிமையாக பேசும் உன் சுற்றங்கள், உன் நட்புகள், உன் உறவுகள் உள்ளுக்குள்ளே அவர்களுக்கு எதிரான காரியங்களை செய்யும் எண்ணங்களை வளர்த்து கொண்டிருப்பார்கள். அளவுக்கு அதிகமான பணிவோடு பேசுபவர்கள் ஆபத்தானவர்களாக கூட இருக்க வாய்ப்புள்ளது. கவனமாக நடந்து கொத்தங்கமே. அதனால் சந்தன மரமாக இருந்தாலும் அல்லது வாழ்க்கையில் சந்திக்கும் மனிதர்களானாலும் சரியாக சோதித்து பார்த்த பின்புதான் அவர்களுக்கு உன் வாழ்க்கையில் நீ இடமளிக்க வேண்டும். அப்போதுதான் நீ பாதுகாப்பாக இருப்பாய். நான் சொல்வது புரிகிறதா? உனக்கு கஷ்டம் வருவதற்கு காரணமே இதுதான். சரியாக யோசிக்காமல் யாரிடமும் பழகி விடுகிறாய், சொல்லிவிடுகிறாய். பாம்பை போன்ற விஷக்கொடியமானவர்கள் என்று உனக்கு தெரியவில்லை. வெளுத்ததெல்லாம் பால் என்று இருக்காதே. பார்க்க பளபள என்று இருப்பார்கள், பலாப்பழம் போல் அவர்கள்.
பலாப்பழம் எப்படி இருக்கும்? வெளியில் முள்ளும் உள்ளாக, உள்ளே சுவையாக இருக்கும். ஆனால் இவர்கள் வெளியே சுவையாக பேசுவார்கள், உள்ளுக்குள் முள்ளாக இருப்பார்கள், கொத்து பாம்பாக இருப்பார்கள். கண்மணி, நீ செய்யும் ஒரு செயலை பிறர் பாராட்ட வேண்டும் என்று எண்ணுவதில் தவறில்லை. அதே நேரம் தான் செய்யும் ஒரு செயலை பிறர் பாராட்டியே ஆக வேண்டும் என்று எண்ணுவதுதான் தவறு. பாராட்டுதலும் புகழ்ச்சியும் ஓரிரு முறை கிடைக்கலாம். அதுவே திரும்ப திரும்ப கிடைக்க வேண்டும் என்று எண்ணி செய்தால் நீ செய்யும் எந்த செயலுக்கும் பலனில்லாமல் போய்விடும். புகழ்ச்சி என்னும் மாய வலையில் சிக்கிக்கொண்டால் சிலர் எந்த எல்லைக்கும் செல்ல தயாராகி விடுவார்கள். அது அவர்களை நிரந்தர வீழ்ச்சியில் கொண்டு போய்விடும். அதிலிருந்து மீள்வது கடினம் தங்கமே. நீ உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றிகளை பார்த்து களிப்படையும் நீ தோல்விகளால் துவண்டு விடுகிறாய். தோல்வி வருவது உன்னை சிதைப்பதற்கு அல்ல, மேலும் உன்னை சிந்திக்க வைப்பதற்குத்தான். தோல்விகளிலிருந்து கற்றுக்கொள்ளும் பாடம் உன்னை மென்மேலும் அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்லத்தான் வருகிறது. இதை நீ உணர்ந்துக்கோ. தோல்விகளினால் நீ எத்தகைய பாடங்களை கற்றுக்கொள்கிறாய் என்பதில்தான் உன் சிந்தனை இருக்க வேண்டும் தங்கமே. செல்வமே, நீ பிடித்தவர் என்பதற்காக பிழைகளை சுட்டிக்காட்ட தவறாதே. பிடிக்காதவர் என்பதற்காக நல்லவற்றை தவறாக பரப்பாதே. இனி நீ தேவையில்லை என சொல்பவர்கள் விலகுவதற்கு ஒரே ஒரு காரணம்தான் இருக்கிறது. உன்னிடத்திலான அவர்களின் தேவைகள் முடிந்து விட்டது. பேசுபவற்றை தவறாக புரிந்து கொள்பவரிடம் மௌனமாக இருந்துவிடு குழந்தையே. தவறாக பேசுவதற்காகவே வாயை திறப்பவர்களிடம் விலகியிரு. கோபப்படுவது உண்மையான அன்பு. அதற்காக பிரிவது என்றால் அது விலகுவதற்கான முன்னேற்பாடு. யாராவது உன்னை வெறுக்கிறார்கள் என தெரிந்தால் நீ விலகிவிடு நீயாகவே. அவர்கள் அதை வார்த்தைகளால் வெளிப்படுத்தும் போது உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. நான் சொல்வதை கேட்டுக்கோ. ஏன்னா உன் மனம் இலகிய மனம், எதையும் தாங்காது. பிடிக்கவில்லை என்றால் பொய்யாக நேசிக்காதே. அன்புக்கு ஏங்கிக் கொண்டிருப்பவர்களால் ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ளவே முடியாது ஒரு நாளும். விலகி இருக்க விரும்புபவர்களிடம் அன்பை திணிக்காதே. தற்போது அதை அவர் வேறொருவரிடம் எதிர்பார்க்கிறார்கள் என்று நினைச்சுக்கோ. யார் வெறுத்ததாலோ விலகிப்போனாலோ நீ நொந்து போகாதே. கிளை உடைந்தாலோ மரம் சாய்ந்தாலோ சிறு குருவியே சிறகை நம்பி பறக்கிறது. உண்மைதானே தங்கமே? நான் சொல்லும் அர்த்தம் புரிகிறதா? ஆம் தங்கமே, வார்த்தை என்பது ஏணி போல நீ பயன்படுவதை பொறுத்து ஏற்றியும் விடும், இறக்கியும் விடும். எனவே சிந்தித்து செயல்படு, சிந்தித்து செயல்படு கண்மணியே. வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை. ஆனால் வந்த எதுவும் எதையும் சொல்லிக் கொடுக்காமல் போவதில்லையே. ஆண்டுகள் மாறலாம், ஆணவம் இருக்கக்கூடாது. வாழ்க்கை மாறலாம், வழுக்கி விழக்கூடாது. பார்வை மாறலாம் தங்கமே, பாவம் செய்யக்கூடாது. செவிகள் நல்லதை மட்டும்தான் நீ உன்னுடைய செவிகள் நல்லதை மட்டும்தான் கேட்க வேண்டும்.
செல்வமே, எனக்கு எல்லாமே தெரியும் என்று சொல்லிக்கொள், தவறில்லை, தப்பே இல்லை. ஆனால் அடுத்தவருக்கு எதுவுமே தெரியாது என்று மட்டும் கணித்து விடாதே. பழகிக்கோ, நான் சொல்வதை கேட்டுக்கோ, எப்படி இருக்க வேண்டும் என்று மட்டும் பார். மனதை எப்போதும் சுறுசுறுப்பாக வச்சுக்கோ. சுறுசுறுப்பான மனசுக்குத்தான் எதிர்பாராத வாய்ப்புகள் வந்து சேரும். வாய் பிளந்த சிப்பிக்குள் தான் மழைத்துளி விழுந்து முத்தாகிறது, உண்மைதானே? உன் அப்பா சொல்வது உண்மைதானே? யாரையும் முழுவதும் சார்ந்து இருக்காதே. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கலங்கி போய்விடுவாய். யாரையும் நம்பி வாழாதே, உன்னை நம்பி வாழ பழகு. உன்னுடைய தவறுகளை உணர்ந்தவர்கள் திருந்தி விடுவார்கள். உன்னுடைய தவறுகளை நியாயப்படுத்தியவர்கள் திருந்தவே திருந்தாத ஜென்மம், திருந்தவே மாட்டார்கள். எப்போதெல்லாம் மனதில் குழப்பமாக இருக்கிறதோ அப்போது மௌனமாக இரு. மனதிற்கு கஷ்டமாக இருக்கும்போது மனதளவில் தைரியத்தை வரவழைத்துக்கோ தங்கமே. உனக்கு மற்றவங்க செயல் பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பார்த்து கோபப்படாதே. அவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை படிப்படியாக குறைச்சிக்கோன்னு தான் சொல்கிறேன். கண்மணியை, உன்னால் ஏறி அதன் சிகரத்தை நெருங்க முடியாத மலை ஒன்று உண்டென்றால் அது வேறு எங்கும் இல்லை, உனக்குள் தான். ஏன்னா மனம் ஒரு மாய சாவி. முடியும் என்று நினைத்து விட்டால் எத்தனை பெரிய பூட்டுகளையும் சாதாரணமாக திறந்துவிடும். முடியாது என்று முடிவு செய்துவிட்டால் தான் சாவி என்பதையே மறந்துவிடும். உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரையில் நீ ஒருவராலும் வீழ்த்தப்பட மாட்டாய். சிறப்பாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு உனக்காக உழைத்தவரை உதறி தள்ளாமல் அவரையும் உயர்த்தி நீயும் உயர நினைத்தால் உனக்கு என்றுமே வெற்றி நிச்சயம். நிச்சயமாக இன்று இரவுக்குள் உனக்கு கஷ்டங்கள் நிவர்த்தியாகிவிடும். அதிசயம் நடக்கும். இந்த பாபா சொல்வது உனக்கு முற்றிலுமாக பலிக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.